ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய பங்குனி மாதத்தில் என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள்லாம் ஏற்பட்டு இருக்கு, என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மகர ராசி நேயர்கள் அடைய இருக்காங்க அப்படின்றத பற்றி தாங்க தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இயல்பாகவே ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விதமான கிரகநிலைகளுக்கு ஏற்ப பலன்கள் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே தாங்க இருக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் ஒரே இடத்துல வந்து இருக்கிறதும் கிடையாது. ஸோ அவங்கவுங்களுடைய ஒரு கால இடைவெளிகளுக்கு ஏற்ப ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகுறாங்க. இதை தான் நம்ம கிரக பயிற்சிகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கிரக பயிற்சிகள் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு டைம்லையுமே பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொருவருக்குமே வந்து ஏற்படுது. ஸோ அப்படி தான் பங்குனி மாதத்தில் என்ன மாதிரியான கிரகங்கள்லாம் மாற்றம் அடைஞ்சிருக்கு, என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மகர ராசி என்பவர்கள் அடைய இருக்காங்க அப்படின்றத பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே இந்த பங்குனி மாதம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த மாதம். அந்த மாதத்தை பற்றியும் ஒரு சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. தமிழ் மாதங்கள் 12ல் கடைசியாக வரக்கூடிய மாதம் தான் பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதம் பார்த்தீங்கன்னா பல வகைகளில் நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு மாதம், தெய்வீக காரியங்கள் அதிகமாக செய்யக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பல காரியங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தாலுமே கூட இந்த பங்குனி மாதத்தில் வந்து செய்ய ஆரம்பிப்பாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நம்ம முருகப்பெருமானுக்கு உரிய அற்புதமான நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் வரக்கூடிய நாள் தாங்க. ஸோ இந்த பங்குனி உத்திர திருவிழாவாக எல்லா இடங்கள்லையுமே வெகு விமர்சையை வந்து கொண்டாடுவாங்க. ஸோ முருகன்னா யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வருடம் பங்குனி உத்திர திருவிழாவுக்கு எந்த இடத்துல இருக்கக்கூடிய முருகனை நீங்கள் தரிசிக்க இருக்கீங்க அப்படின்றத பற்றி மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. பொதுவாக ஒரு சிலருக்கு முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கும். தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை, எதிரிகளை வீழ்த்தக்கூடிய ஒரு வெற்றியின் வாகை சூடக்கூடிய அற்புதமான ஒரு கடவுள் தான் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட அவரை நீங்கள் தொடர்ந்து வழிபாடுகள் செய்யறதுனால நிறைய மாற்றங்கள் கிடைக்குங்க. கண்டிப்பாக முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடுகள் செய்து நல்ல ஒரு பலன்களை வந்து பெற்றுக்கோங்க. இப்போ வாங்க இந்த டைமில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்து அதுக்குரிய பலன்களையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்போதுமே மற்றவர்களுக்கு உதவக்கூடிய குணாதிசயம் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள்னா மகர ராசி நேயர்களை நம்ம சொல்லலாம். யார் என்னெல்லாம் பார்க்க மாட்டாங்க, உதவின்னு வந்துட்டா எல்லாருக்குமே வந்து உதவிக்கரம் நீட்டக்கூடியவர்களில் இவர்கள் வந்து வல்லவர்கள்னு சொல்லலாங்க. ஸோ உங்களுடைய கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கையில் இந்த பங்குனி மாதத்தில் மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதனாக காணப்படக்கூடிய சனி பகவான் குடும்பஸ்தானத்தில் பலம் பெற்று வந்திருக்கிறாரு.
மேலும் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியை தாங்க பார்வையிடுறாரு. இது போன்ற கிரக சூழ்நிலைகளால் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட போகுது. மேலும் இந்த டைமில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மாற்றம். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போல தாங்க இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமான மாதமாகவே வந்து அமையப்போகுது. ஸோ தொட்டதை தொடங்கக்கூடிய இந்த மாதத்தில் உங்களுடைய ஒவ்வொரு விதமான செயல்பாடுகளையும் நீங்கள் சிறப்பான பலன்களை தான் பெற போகிறீங்க. ஸோ கண்டிப்பாக மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காணொலி ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டினியூஸாக தொடர்ந்து பாருங்கள். இன்னும் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா எல்லா கிரகங்களுமே நமக்கு நன்மைகளை வந்து செய்கிறது கிடையாது. ஸோ ராசிநாதன் குருவோடு இருக்கக்கூடிய இந்த காரணத்தினால உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குது. இனிமேல் பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்கள் இந்த டைமில் வந்து மாற்றம் பெற்றிருக்காங்க. அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த நாட்களில் தொழில் வளர்ச்சிக்கு குறுக்கீடாக இருந்தவங்க கூட கண்டிப்பாக இனி வந்து விலக ஆரம்பிச்சிடுவாங்க. மேலும் மகர ராசி நேயர்களுக்கு வெற்றிக்குரிய செய்திகள் எல்லாமே வீடு தேடி வர ஆரம்பிக்குங்க. நீங்கள் விரும்பக்கூடிய விதத்தில் உத்தியோகத்தில் பணியில் நல்ல ஒரு மாற்றங்களை நீங்கள் தாராளமாக வந்து எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் நல்ல சந்தர்ப்பங்கள் அப்படிங்கிறது நிறைய நடக்கும். உங்களுக்கு அடிக்கடி வந்து நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் இருக்கும். சொத்துக்களாலும் சரி சொந்தங்களாலும் சரி உங்களுக்கு நிறைய நன்மைகள் தாங்க கிடைக்க போகுது. மேலும் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் மீன ராசியில புதன் பகவான் நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் வந்து சஞ்சரிக்க போறாரு. ஸோ இந்த ரெண்டு விஷயமுமே இந்த மாதத்துல தான் நடக்க இருக்கு. அதாவது உங்கள் ராசிக்கு 6, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் புதன் பகவான். அவர் நீச்சம் பெறுவது அப்படிங்கிறது ஒரு வழியில பார்த்தா உங்களுக்கு நல்லது தாங்க. இருந்தாலுமே பாக்கியஸ்தானத்திற்கு அவர் அதிபதியாக இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால ஒரு சில காரியங்கள் முடியறதுல சின்ன சின்ன தடைகள் எல்லாம் ஏற்படும். அதுவும் குறிப்பாக பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்துக்கள் எதுவும் இருக்குன்னா அதில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு நிறைய தாமதங்களானது ஏற்படும். ஒரு சில மகர ராசி என்பவர்களுடைய வாகனங்கள்லாம் நிறைய விஷயங்கள் வந்து பழுது பார்க்குற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வந்துடும். ஏன்னா வாகனம் பழுது பார்க்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது இந்த டைமில் இருக்குது. வரவை விட செலவு அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குங்க. நிறைய வழக்குகளும் வாய்தாக்களும் இப்படி வந்துக்கிட்டே தான் இருக்குமே தவிர ஒரு அளவுக்கு வந்து முடிவுக்கு வர்றது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லாதது தான். ஆனால் இந்த டைமில் உங்களுடைய தசா புத்திக்கு ஏற்ற தெய்வ வழிபாடுகளை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனசுக்கு நல்ல ஒரு அமைதியானது கிடைக்கும். வருமான உயர்வுக்கெல்லாம் ரொம்பவே வழிவகுக்கும். மேலும் புதன் பகவானுடைய சஞ்சாரமானது கும்பராசியில வக்ர இயக்கத்துல இருந்தாங்க இருக்க போறாரு. உங்க ராசிக்கு 6வது இடத்துக்கு அதிபதியா இருக்கிற புதன் தனஸ்தானத்திற்கு வரக்கூடிய நேரத்துல உங்களுக்கு பணி நீக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு கூட மீண்டும் பணியில சேரக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் ஏற்படும். அதுவும் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். நீங்க விரும்பக்கூடிய மாற்றங்களே கிடைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. நிறைய உயர் பதவிகளானது கிடைக்கக்கூடிய வகையில மாற்றங்கள் இருக்கும். இது வரைக்குமே கொடுக்கல் வாங்கல்ல ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் இருந்துட்டு இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைகள் எல்லாமே முற்றிலுமா இப்போ வந்து முடிவுக்கு வரப்போகுதுங்க.
கண்டிப்பாக மகர ராசி அன்பர்கள் நல்ல ஒரு நேர்மையான தொழில் செய்துட்ருக்கீங்க. உழைப்புக்கான அங்கீகாரம் வந்து கிடைக்குமா அப்படின்னா நிச்சயம் கிடைக்கும். ஏன்னா இதுக்கு நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்கிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியமானது. குருவினுடைய பார்வையும் உங்களுக்கு இப்போ வந்து கை கொடுக்கறதுனால உங்களை வந்து யாருமே வந்து அசைச்சிக்க முடியாதுங்க. கண்டிப்பாக உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்க போகுது. அதே போல தான் பொது வாழ்க்கையிலும் புதுசு புதுசான நிறைய பொறுப்புகள் கிடைக்கும். புதுவிதமான அனுபவங்களை வந்து நீங்கள் பெறுவீங்க. நிறைய பதவிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. மீன ராசியில் சுக்கிரன் வக்ரம் பெற்று வந்து இருக்கிறாரு. ஆல்ரெடி சுக்கிர பகவான் வக்ரம் பெற்று தான் இருக்கிறாரு 4 மாசமாவே. சுக்கிரன் இது போல தொடர்ந்து வக்ரம் பெற்று இருக்கிறது அப்படிங்கிறது இதுதாங்க முதல் முறை அப்படின்னு நம்ம ஏற்கனவே முன்னாடி பதிவுகளிலே வந்து கொடுத்துருந்தோம். சுக்கிர பகவான் அப்படின்றவர் குரு பகவானுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய சுபகிரகம். இவர் வக்ரம் பெற்று இருக்கிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா 5, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் சுக்கிரன். அவர் உச்சம் பெற்று இருக்கும் பொழுது, வக்ரமும் பெற்று இருக்கும் பொழுது பிள்ளைகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாங்க. அதுவும் குறிப்பாக பூர்வீக சொத்துக்களில் பாக பிரிவினைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் இந்த டைமில் வந்து நீங்கள் செய்துக்கிறதுல அண்ணன் தம்பிகளுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் கூட வரலாம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. தொழில் பங்குதாரர்களால் கூட சின்ன சின்ன தொல்லைகளை எல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டி இருக்கும். நினைத்தது நடக்கலையே அப்படின்ற அளவுக்கு கவலைகளும் உங்களுடைய மனசுக்கு வருங்க. ஒரு கடனை நீங்கள் அடைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கடனை அடைக்கிறதுக்கு வேற ஒரு இடத்துல நீங்கள் கடன் வாங்கி தான் அடைக்க வேண்டிய சூழ்நிலையானது உருவாகும். சங்கிலி தொடர் போல் உங்களுடைய கடன் சுமையானது தொடர்ந்துக்கிட்டே வந்து இருக்கும். இந்த காலகட்டங்களில் இது போன்ற கடன் விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அதே போல் பங்குனி 24ஆம் தேதிக்கு அப்புறமா கடகராசிக்கு போகக்கூடிய செவ்வாய் பகவான் அங்கே போய் நீச்சம் அடைகிறாரு. 4, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சம் பெறுவது அப்படிங்கிறது அவ்வளவு நல்லது கிடையாது. இதனால் உங்களுடைய தாயினுடைய உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். ஸோ மகர ராசியுடைய அன்பர்கள் தாயினுடைய ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் எடுத்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய சொத்துக்களால் கூட நிறைய வில்லங்கள்லாம் ஏற்படும். போல் வில்லங்கங்கள் எல்லாம் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஒரு முறைக்கு இருமுறை வந்து சரிபார்ப்பது தவறு கிடையாது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை இந்த டைமில் நீங்கள் செய்துக்கோங்க. ஒரு சில மகர ராசி நண்பர்களுக்கெல்லாம் வெளிநாட்டு போகணும் அப்படின்ற ஆசை இருக்கும். அதற்குரிய முயற்சிகளில் வந்து அவங்க அடிக்கடி வந்து இருந்துட்டு இருப்பாங்க. ஆனாலுமே கூட அவங்களுக்கு தாமதங்கள் தாங்க ஏற்படும். ஏன்னா கிரக சூழ்நிலைகள் அப்படி இருக்குது. கடன் சுமையின் காரணமாக கட்டின வீட்டை கூட நீங்கள் விற்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். அந்த அளவுக்கு கடனானது இருக்க போகுது. ஸோ அதே போல் உத்தியோகத்தில் சக பணியாளர்களிடம் உங்களுடைய முன்னேற்றத்தை வந்து நீங்கள் தயவு செஞ்சு பகிர்ந்துக்காதீங்க. ஏன்னா அது உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ரொம்பவே தடையாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு எல்லாமே ஒரு அதிக மதிப்பெண் எடுக்கிறதுல குறிக்கோளோடு வந்து படிக்கக்கூடிய நேரங்க.
குறிப்பாக பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகளில் இருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகும். நல்ல ஒரு காலமாக பெண்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. அதே போல தாங்க கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் இந்த மாதத்தினுடைய மைய பகுதியிலே உங்களுக்கு நல்ல தகவல்கள் எல்லாம் வந்துடும். ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு இடத்துல வாய்ப்புகளானது நிராகரிக்கப்பட்டதோ அங்கேருந்தே உனக்கு வந்து அழைப்பு வந்து கிடைக்க போகுது. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துங்க. உங்களுக்கான பெயர் புகழ் எல்லாமே வந்து காத்துட்ருக்கு. ஸோ அதையெல்லாம் இந்த காலகட்டங்களில் நீங்கள் கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்கோங்க. இது போல் ஒவ்வொருவருக்குமே ஏற்படக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய கிரகநிலைகளை சார்ந்து தான் வந்து கணக்கீடு செய்யப்படுது. ஒரு சிலருக்கு நட்சத்திர ரீதியாக மாறுபாடு அடையலாமே தவிர மற்றபடி எல்லாருக்குமே இந்த பலன்கள் அப்படிங்கிறது பொதுவாக தான் இருக்குங்க. கூடவே பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் எதிர்கொள்ள போகிறீங்க, எப்பெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றதையெல்லாம் முன்னாடியே வந்து தெரிஞ்சிட்டீங்க. ஸோ இந்த மாதத்தை எளிமையாக கடந்து வரத்துக்கு இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான பயனளிக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு வீடியோ பதிவு வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. இன்னும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.